Hi friends, good evening. நான் வந்து ஒரு ரொம்ப மோசமான அரக்கத்தனமான குணம் உள்ள, அதாவது மனுஷங்களே பேய்த்தனமாக உள்ளவங்க இருப்பாங்க. அதாவது மற்ற உயிர்களை வந்து துன்பப்படுத்தி பார்க்குறதுல அதில் ஒரு சந்தோஷம். குழந்தைங்களையும் கூட அப்படி தான் வளர்க்குறாங்க. அந்த மாதிரி துன்பப்படுத்தி சொல்லி கொடுக்குறாங்க. கல்லை கொண்டு எறிகிறதுக்கு, மிரட்டுறதுக்கு, அடிக்கிறதுக்கு. அதுக்கு கத்தி அழும்போது இல்லைன்னா அந்த மாதிரி வேதனைப்பட்டு துடிக்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதில் அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு பேய் குணம் அப்படி இருக்குதுன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு குண்டூசி, நமக்கு வந்து குண்டூசி நமக்கு மேலே பட்டாலே நமக்கு வந்து எவ்வளோ வலிக்கும். ஆனால் இதை வந்து ஒரு சின்ன வாயில்லாத ஜீவன், ஒரு வாயில்லாத பிள்ளையை போய் இந்த மாதிரி எப்படி அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். காலை பாருங்கள், அப்படின்னு நச்சு வச்சுருக்குறாங்க. இந்த கோழி விரட்டக்கூடாது, விரட்டாதீங்கன்னு சொன்னதுக்காக அவங்க காருக்கிட்ட போய் நிற்கிறதுக்காக அவங்க கார் வந்து டேமேஜ் ஆயிருமா. அந்த கோழி போய் நின்னா கார் வந்து டேமேஜ் ஆயிருமா. அவங்க அதுக்கு அந்த ஒரு லேடி சொல்லி கொடுக்காங்க, விரட்டுங்கன்னு சொல்லி கொடுக்காங்க. அந்த ஒரு பையன் சொல்லி கொடுக்குறான், அந்த கோழி வந்து கொன்றுங்க, கொன்றுவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கடைசியில் வந்து இப்போ வந்து நான் பார்க்காத நேரத்தில் இந்த மாதிரி அடித்து போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து அடித்து போட்டதை விட அது வந்து வே அந்த ஒரு வாயில்லா ஜீவன், அது வந்து சொல்ல தெரியல. அதுக்கு எவ்வளோ வேதனைன்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்குது. முந்தா நாள் அடிபட்டுச்சு, இப்போ வரைக்கும் இன்னும் சரியே ஆகலை. ரெண்டு நாள் ஆயிட்டு, இன்றைக்கி மூணாவது நாள், இன்னும் சரியே ஆகலை. அந்த காலே வந்து கருப்பாயிட்டு அந்த இடத்துல. நான் வந்து கொஞ்சமாக வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். பாவம், என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாருங்கள், ஒத்த காலில் நீ அதனால் நிற்கவே முடியல. நான் தூக்கி தான் ஃபுல்லாகவே சுமந்துட்டு இருக்கேன். வெளியே கொண்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்புறம் திரும்ப கொண்டாந்து உள்ளே படுக்க வச்சுட்டு இப்படி தான் பா ஆயில் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி வாயில்லா ஜீவனை எவ்வளோ வந்து ஒருத்தவங்க பிடிக்கலனா கூட வாயில்லா ஜீவனுக்கு மட்டும் எதுவுமே பண்ணாதீங்க. பாவம், உங்களால் வந்து நன்மை செய்ய முடியாட்டாலும் தீமை செய்யாதீங்க அடுத்த உயிர்களுக்கு. நான் த நமக்கு நம்ம உயிருக்கு, நம்ம சரீரத்துக்கு, நம்ம உடம்புக்கு யாராவது ஒரு சின்ன வந்து ஏதாவது ஒரு கல்லை கொண்டு எரிஞ்சிட்டாலோ இல்லை ஒரு சின்ன குண்டூசி வச்சு குத்திட்டாலோ எவ்வளோ வேதனையாக இருக்கும். இதுக்கு சொல்ல தெரியுமா ஃபஸ்ட்டு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு எந்த உயிருக்கும் இப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு பெரியவங்க சரியில்லை, அதனால தான் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி அடிக்க வைக்கிறாங்க.